ஆனா பிசாசு என்ன பண்ணா, தோட்டத்துக்குள்ள பாம்பு வந்த மாதிரி, மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வந்த மாதிரி இந்த கடைசி காலத்துல திருச்சபைகளுக்குள்ள இதை கொண்டு வந்துட்டான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால இந்த ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்றது, எல்ஜிபிடிக்கு கல்யாணம் பண்றத யாராவது தடுத்தா அவங்களுக்கு ஜெயில். ரெண்டு பேர் வந்து சர்ச்சில் வந்து கல்யாணத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க, ஒரு ஆணும் ஒரு ஆணும். அங்க இருக்கிற அம்மா சொல்றாங்க, இதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், ஏன்னா பைபிள் படி இது தப்பு, நான் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. அந்த அம்மா மேல போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நீதிமன்றத்துக்கு கேஸ் போகுது. நீதிபதி கூப்பிட்டு சொல்றாரு, நம்ம மாகாணத்தில் இப்படி ஒரு சட்டம் இருக்கு, நீங்க கேட்டா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், நீங்க பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுக்குறேன், நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களை விடுதலை ஆக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொன்ன காரியம், உங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்கி நான் நரகத்துக்கு போவதை விட உங்ககிட்ட தண்டனை வாங்கி நான் பரலோகத்துக்கு போக விரும்புகிறேன். நாங்க அந்த அம்மா.